ஸ்ரீமடம் உலகிலே ஒரே விஷ்ணு மாயசாத்தன் மடம் போரூர்.
உலகெங்கிலும் இருக்கும் Behind Bakthi நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. கும்பராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த கார்த்திகை மாதம் எப்படி இருக்கிறது? கார்த்திகை மாதத்தை பொறுத்த வரைக்குமே கும்பராசிக்காரர்களுக்கு மிக முக்கியமான விஷயமே ராசிநாதன் ரெண்டாம் இடத்திலே வக்ர நிவர்த்தி அடைகிறார். ராசிநாதன் வக்ர நிவர்த்தி அடைவது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம், நல்ல விஷயம். காரணம் என்னவென்றால், இந்த ராசிநாதன் தான் உங்களை ரொம்ப டென்ஷன் பண்ண ஒரு ஆள். இந்த டென்ஷன் பண்ண ஒரு ஆளுங்கிறதுனால தான் இவர் வக்ர நிவர்த்தி அடைகிறது அவ்வளோ நல்ல விஷயம்னு சொல்கிறது. இனி வாழ்க்கையில் எந்த டிஸ்ட்ராக்ஷனும் வராது. நேரே போ நேரே வா, லைஃப்பை மட்டும் பார்க்கலாம், வேற எந்த குழப்பமும் வராது. இப்போது ராசிநாதன் ரெண்டாம் இடத்துல வக்ர நிவர்த்தி பெறுகிறார். வக்ர நிவர்த்தி பெற்ற சனி பகவான் 2, 3, 4 உயர்கல்வி, உயர் பதவி, மதிப்பு, மரியாதையை பார்க்கிறார். ரெண்டாம் இடத்துலேருந்து ஏழாம் பார்வையாக எட்டாம் இடத்தை பார்க்கிறார். எட்டாம் இடம் என்பதுன்னா வீடு, உங்களுக்கு அசட்ஸு, சொத்து இதெல்லாம் பார்க்கிறார். அப்போ ரெண்டாம் இடத்துல இருக்கிற சனி பகவான் 10ஆம் பார்வையாக 11 பார்க்கிறார், லாபத்தை பார்க்கிறார். ஆக இந்த கும்பராசிக்காரர்களுக்கெல்லாம் சனி பகவான் மிக நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாம் பார்க்கிறார். இப்போ குருவுடைய சஞ்சாரம் எப்படி இருக்கு? குரு பார்த்தீங்கன்னா மிதுனத்தில் இருந்தவர் இப்போ அடுத்து இப்போ வந்து கடகத்தில் இருக்கார், அதிச்சாரமாக இருக்கார். எத்தனை நாள் இருக்கார்? டிசம்பர் 10, 15 தேதி வரைக்கும் இருக்கார். அதுக்கப்புறம் திரும்பவும் மிதுனத்துக்கே போயிடுறார். குரு மிதுனத்துக்கு போகிறது ஒரு நல்ல விஷயம். காரணம், 2 கூடியவன் 5ஆம் இடத்தில் இருந்தால் தனாதிபதி யோகாதிபதி வீட்டில் இருக்கார், நல்ல விஷயம். ஆனால் 5ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் 7ஆம் பார்வையாக 11ஆம் இடத்தில் இருக்க எல்லாரையும் பார்க்கிறார். கும்பராசிக்காரர்கள் 11ஆம் இடத்துல யார் யார் இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா சுக்கிரன், சூரியன், புதன், செவ்வாய் அத்தனை பேர் இருக்காங்க. 3, 10 கூடிய செவ்வாய் இருக்கிறார். 4, 9 கூடிய பாதகாதிபதி சுக்கிரன் இருக்கிறார். 7 கூடிய சூரியன் இருக்கிறார். அது இல்லாமல் 5 கூடிய புதன் இருக்கிறார். அத்தனை பேரையும் குரு பார்த்துறார். அப்போ குரு பகவான் இத்தனை பேரை பார்க்கும்போது என்ன ஆகும் அப்படின்னா தொழில் விருத்தி அடையும், அடுத்த படிநிலைக்கு தொழில் போகிறது. 4ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு புத பகவான் அடுத்த படிநிலைக்கு உங்களை கூட்டிட்டு போறார். ஸோ கும்பராசிக்காரர்களுக்கு இந்த புத பகவான் தருகின்ற இன்னொரு பொன்னான பலன் என்னவென்றால், 11ஆம் இடமாகப்பட்ட லாபத்தை குரு பகவான் பார்த்துடுறார். அப்போ லாபங்கள் அதிகரிக்கிறது. கும்பராசிக்காரர்களுக்கு அந்த 11ஆம் இடத்துல இருக்கக்கூடிய இந்த செவ்வாயை குரு பார்க்கும் பொழுது தொழிலில் புதிய இன்வெஸ்ட்மெண்ட் கிடைப்பதற்கான வழிகள், புதிய இன்வெஸ்ட்மெண்ட். நான் ரொம்ப நாளாக கஷ்டப்படுறேன் சார், ரெண்டாவது பிளான்ட் போடணும், அதுக்கு மிஷின் வாங்கணும், அந்த மிஷின் மட்டும் எனக்கு கிடைப்பதற்கான வழிகள் எனக்கு கிடைக்குமா? அப்போது அதுக்கு ஒரு இன்வெஸ்டர் கிடைச்சா நல்லாயிருக்கும். இன்வெஸ்டர் கிடைச்சிருவாங்க.
3 10 கூடிய செவ்வாய் பகவான் என்பதால் கவர்மெண்ட் ஜாப் நிறைய பேர் எழுதுறவங்களுக்கெல்லாம் கவர்மெண்ட் ஜாப் கிடைப்பதற்கான வழிகள், டிஎன்பிஎஸ்சி மாதிரி, பிஎஸ்ஆர்பி மாதிரி, ஆர்ஆர்பி மாதிரி எது எழுதுறீங்களோ அதெல்லாம் கிடைப்பதற்கான வழிகள். அடுத்ததாக இந்த குரு பகவான் தருகின்ற பலன் சுக்கிரனை பார்ப்பதால் 4 9 கூடிய சுக்கிரன் என்பதால் பாதகாதிபதி அவர் என்பதால் என்ன ஆகும்னா தொடர்ந்து ஒய்ஃப்னால பிரச்சனைகள் கொடுத்துட்டே இருந்திருப்பார் இந்த சுக்கிரன். எப்போ பார்த்தாலும் என் ஒய்ஃப்னால ப்ராப்ளம் தான் சார், எனக்கு என் ஒய்ஃப்னால எனக்கு ஒரு சந்தோஷமே கிடையாது என்று நினைச்சவங்களுக்கெல்லாம் இந்த குரு பகவானுடைய பார்வையால் அந்த சுக்கிரனுடைய தீவிரம் அடங்குகிறது. அடுத்ததாக 4 9 கூடிய சுக்கிரனை பார்த்ததைப் போலவே சூரியனை பார்க்கிறார். 7 கூடிய சூரியன். இந்த 7 கூடிய சூரியன் யாருன்னா அவர் தான் விவாகஸ்தானத்துக்கு அதிபதி. அந்த 7 கூடியவன் தான் காதலுக்கு அதிபதி. இந்த 7 கூடியவன் தான் அவங்களுக்கு வந்து வெளிநாட்டுக்கு போகிறதுக்கு அதிபதி. இதெல்லாம் இந்த சூரியன். இந்த சூரியனை குரு பகவான் பார்க்கும் பொழுது வெளிநாட்டுக்கு போகிறதுக்கான யோகங்கள் எல்லாம் தருகிறார். ஸோ 10ஆம் இடத்துல இவர் வந்தது இத்தனை பேர் பார்த்ததுக்கே இவ்வளோ பலன். அடுத்ததாக இந்த சனி தரும் அற்புத பலனாக உயர்கல்வி உயர் பதவியை சனி பார்த்துறார். அட் the same time 2லிருந்து 7ஆம் பார்வையாக 8 பார்த்துறார் ஆயுள் பாவத்தை. அட் the same time 2லிருந்து 11ஆம் பார்வையாக 10ஆம் பார்வையாக 11 பார்த்துறார். இப்போ ஒரு ராசிநாதனே 2ஆம் இடத்துல இருக்கும்போது பணம் வருகின்ற வழிகள் நிறைய சம்பாதிக்க போறீங்க. கடன்லேயே மாட்டிட்டு இருக்கேன் குருஜி, ரொம்ப நாளாக கஷ்டப்படுறேன், என் கடன் தீர்வதற்கு ஒரு வழி கிடைக்குமா? கவலைப்படாதீங்க, உங்களுக்கு கடன் தீர்வதற்கான வழிகள் கிடைக்கும். கும்பராசிக்காரர்கள் நிஜமாவே ரொம்ப பயப்பட வேண்டிய விஷயம் என்னன்னா ராசியில் இருக்கக்கூடிய ராகு. இந்த ராகு என்ன பண்றாருன்னா டிஸ்ட்ராக்ஷன் தர்றார். குடும்ப வாழ்க்கையில நிம்மதி இல்லாமல் மன மகிழ்ச்சி இல்லாமல் பண்றார். எப்போ பார்த்தாலும் டைவர்ஸு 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 டைவர்ஸ் இதே தான் உண்டாக்குறார். ராசியில் இருக்கக்கூடிய ராகு பகவான் டைவர்ஸை மட்டும்தான் தரார். காரணம் என்ன அப்படின்னா ராகு பகவானுடைய இது வந்து என்னன்னா வெளிநாட்டு யோகங்கள், டைவர்ஸ் போன்ற விஷயத்தெல்லாம் ராகு ரொம்ப ஈஸியாக உண்டாக்கிறார். 7ஆம் இடம் என்பது not only திருமண வாழ்க்கை, 7ஆம் இடம் என்பது காதல் வாழ்க்கையும் தான். அப்போ காதல் வாழ்க்கையில் கசப்பு, மனமகிழ்ச்சியின்மை, இது எல்லாத்தையும் இந்த ராகு பகவான் உண்டாக்குறார். ராசியிலே ராகு வந்துட்டாலே குடும்பத்தில் சண்டை வந்துருங்க, யாராக இருந்தாலும் சரி. குடும்ப உறவுகளில் சண்டை ஏற்படுகிறது. அதே மாதிரி குடும்பத்தில் ஒரு மகிழ்ச்சியின்மை என்பது ஏற்படுகிறது. இவை எல்லாத்தையும் இந்த ராகு பகவான் தருகிறார். ஸோ யாருக்காவது அதே நேரத்தில் அவர் தான் வெளிநாட்டு கடவுளாக அறியப்படுகிறார் ராகு பகவானுடைய அருளாலே. இப்போ கனடா போகணும்னு நினைக்கிறேன் சார், அமெரிக்கா போகணும்னு நினைக்கிறேன் சார், ஆனால் எனக்கு ஒரு விசா மட்டும் கிடைக்கல, எனக்கு ஒரு அதே மாதிரி அந்த இடத்துல வந்து எனக்கு பீரியட் எக்ஸ்டெண்ட் ஆகுமான்னு தெரில, எனக்கு ஏழாம் இடத்தை ராகு பகவான் பார்க்கும் பொழுது கான்ட்ராக்ட் பீரியட் ரினியூ ஆகுமான்னு தெரில போன்றவர்களுக்கெல்லாம் இந்த ராகு பகவானுடைய அருளாலே அதெல்லாம் ரினியூ ஆகும். நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாம் ஏற்பட போகுதுங்க இந்த ராகு பகவானுடைய அருளால். ஆனால் ஒரு விஷயம் என்னென்னா, இந்த ராகு எவ்வளவு நல்லவரோ அவ்வளவு தீயவர். தேவையற்ற சந்தேகங்களை உண்டாக்குவார் குடும்பத்தில். இப்போ தான் நமக்கு எக்ஸு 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 எல்லாம் ஃபோன் பண்ணுவாங்க. தேவையில்லாத நபர்களுடைய தொடர்பு, தேவையில்லாத நபர்களுடைய சம்பந்தம், ஃபோனு இதெல்லாம் வரும். அப்போ ராகு பகவானுடைய இந்த ஒரு ஒரு தீட்சண்யத்தை தான் நம்ம தாங்கிக்கணும். கும்பராசிக்காரர்கள் ரெண்டாம் இடத்து சனி பகவான் ஒரு பக்கம், இந்த பக்கம் என்னடான்னா குரு பகவான் வந்து இத்தனை பேரை பார்க்கறதுனால கிடைக்கின்ற நன்மைகள் ஒரு பக்கம் இருந்தாலும் ராகுவை மட்டும் நீங்கள் ரொம்ப ஜாக்கிரதையாக ஹேண்டில் பண்ணணும். ஆனால் இன்றோடு இந்த மாதத்தோடு கார்த்திகை மாதத்தோடு ஒய்ஃப் டார்ச்சர் ப்ளஸ் இந்த மாதிரியான விரயங்கள் ஏற்படுவதற்கான தேவையற்ற இந்த மாதிரியான பொருட்செலவுகள், அசுப விரயங்கள் இவை எல்லாமே நீங்கிருங்க. கும்பராசிக்காரர்களுக்கு ஒரே ஸ்ட்ரோக் குரு பகவான் பார்த்து ஒரு ஸ்ட்ரைக்கர் மாதிரி தான். ஒரு ஸ்ட்ரைக்கர் அடிக்கிறார், 4 காயின் போய் விழுது. அந்த மாதிரி குரு பகவான் ஒரே பார்வையாக அந்த 4 பேரை பார்த்து உங்களுக்கு பெரிய விடுதலை தந்துடுறார். அப்போ கும்பராசிக்காரர்களுக்கு மனமகிழ்ச்சியும் சந்தோஷமும் ஏற்படும். அப்போ இதுலேருந்து பிரச்சனை எதுவும் சரியாகணும்னா என்ன செய்யணும்? அப்போ உங்கள் வீட்டில் 8 பாம்பை வரைஞ்சிங்க. 8 பாம்பு, சின்ன சின்ன பாம்பாக, ஒரு சின்ன பாம்பு, கொஞ்சம் பெரிய பாம்பு, பாம்பு பாம்பாக 8 வரைஞ்சிக்கணும். வரைஞ்சிட்டு என்ன பண்ணணும்? ஒன்று ஒன்று பக்கத்துலேயே விளக்கேற்றணும். அந்த 8 பாம்பையும் அஷ்ட நாகங்களாக கருதி கொண்டு சிம்மராசிக்காரந்த கும்பராசிக்காரர்கள் பூஜை செய்யணும். இந்த ராகு பகவானுக்கு நீங்கள் செய்கின்ற ரியலான பிரீத்தி. திருநாகேஸ்வரம் போங்க, அதே மாதிரி திருப்பாம்புபுரம் போங்க, வழிபடுங்க. கீழே போயிட்டு இருக்கிற 2 நம்பரை கூப்பிடுங்க. உங்களோட சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாழ்ந்த நமது விஸ்வரூப விஷ்ணுமாயா எழுந்திருக்கக்கூடிய புனிதமான ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற விஷ்ணுமாய ஹோமங்களில் கலந்து கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.